பார்த்துங்க எப்படி வந்து மாட்டிக்கிட்டாங்கன்னு பாருங்கள். ரெண்டு சவர் கார்னர் இதுக்குள்ளே அந்த பாம்பு மாட்டிக்கிச்சு. பாவம், ரொம்ப போராட்டமாக தான் இருக்குது. நான் ரொம்ப நேரம் போராடிட்டுருக்கேன். இப்போ முடிதான் பார்ப்போம்.
ஆண்டவரே, என்ன மலைப்பாம்பா இருக்கு.
ஆடி
சே, என் வாழ்க்கையில் இவ்வளோ பெருசு பார்த்ததில்ல பாருங்க. அப்படியே எங்கள் அப்பா அதான்
நானே ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து.
பன்னெண்டு அடி இருக்கும் போல.
பன்னெண்டு அடி இல்லை, அகிர்த பாக்கு ப மலைப்பாம்பு வாயில இருக்கு.
ஆ
இவ்வளோ நெத்த தின்றுருக்கு.
இருங்க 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 இருங்க.
ஆத்தாடி ஏசப்பா, யாரு பிடிச்சிக்கணும் இங்கே விட்டாங்களா மேலே? எம்மா
இதை பிடிச்சி விட்ற மாதிரி ஏம்மா இருக்கேம்மா.
அப்போ நான் தான் பிடிச்சிக்கணும்.
இல்லை தம்பி, இந்த இந்த பக்கத்துக்கு இந்த பையன் சண்டை போட்டுட்டு இருந்தாங்க.
இவ்வளோ பெரிய பாம்பா அதை விட முடியுமாம்மா?
ஆ இந்த செவத்தில் எப்படி ஏறி வந்திருக்குன்றது. ஆத்தாடி
சிவா சிவா சிவா. இரா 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 கொஞ்சம் தான் கொஞ்சம் தான்.
ஏசப்பா ஏசப்பா ஆண்டவரே,
அதான் அதனால் வர முடியல.
ஆமாம்,
அதான் எப்படியே உள்ளே மாட்டிக்கிட்டு அதனால் வர முடியாமல் இருந்திருக்கு. சே,
நான் ரொம்ப நாள் நானே இவ்வளோ பெரிய பாம்பு பார்க்குறேன்.
இதானே பாருது
பார்த்ததே இல்லையாப்பா?
பார்த்துருக்கேம்மா, நான் இவ்வளோ பெரிய பாம்பு ரொம்ப நாள் கழிச்சு பார்க்குறேம்மா.
சரப்பம்பளை. நானும் இப்போ தும்மக்கு இப்போ நான் பார்த்துருக்கேன். மலைப்பாம்பு வாயில இருக்குது.
அப்படியே தான் இருக்கும் தம்பி. பார்த்துங்க தம்பி.
ஆ Siva, super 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 super. பாருங்க.
யாத்தே நான் பார்க்க மாட்டேன்ப்பா. எப்பா
சரி சரி, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும்.
எப்பா
உள்ளே விட்டு பேக்கில் போடுங்க.
எப்பா
பார்த்தீங்களா இவ்வளோ பெரிய பாம்பு, இதை கொல்லணும் அடிக்கணுன்றீங்க.
ஐயோ
இதெல்லாம் அடிக்க முடியாது போலயே. கம்புக்கு சாதா கம்பு வச்சு அடிக்க முடியாது போலயே.
எப்பா, அதை அந்த பக்கம் அதை போடுங்கப்பா. ஏதாவது துணி வச்சுருந்தீங்கல்ல.
நான் பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேம்மா.
சாதா கம்பு வச்சு அடிக்க முடியாது போலயே.
நல்லா பெருசுண்ணா எனக்கு பாருங்க.
அதானே இது இது ரொம்ப வருஷம் இதாக இருக்கும் போல.
ஆமாம்,
ரொம்ப வருஷம் பாம்பாக இருக்கும் போல.
குழா தண்ணி இருக்குதா அங்கிட்டு இருக்கா?
கழுவ போகிறீங்களா?
ஆமாம்.
என்ன தம்பி
இல்லை வரேன் வரேன். நீங்கள் தண்ணி இல்லைங்கம்மா, அங்கே ஏதாவது இது இருக்கும்ல, தண்ணி குழா வருதா?
பாலிக்குள்ள போட்டு கழுவ போறீங்களா? ஆ தம்பி ப்ளீஸ்ப்பா, நீங்கள் அந்த பக்கம் போ கொண்டு போயிருங்கப்பா.
பிடிச்சிட்டு பிடிச்சிட்டு போயிடுவாங்க, அவ்வளோதான்.
அதான் அதான் இது ஒன்றுமே செய்ய வேணாம், நீங்கள் அந்த பக்கம் போயிருங்க ப்ளீஸு.
சரி நான் கையில்
இப்போ இப்போ நான் இப்போ
நீங்கள் அங்கிட்டு போங்க.
ஆமாப்பா, இந்த வெளியெல்லாம் நீங்கள் காமிக்காதீங்கப்பா, தயவு செஞ்சுப்பா எனக்கு.
ஆஃப் பண்ணுங்க பிரதர்.
இந்த அவ்வளோதான், உள்ள வச்சேன் போதுமா?
ஆ ஐயோ ஓ ஏசப்பா, என் கண்ணை பார்க்கவே விடக்கூடாது ஆண்டவரே. என்னை தய பண்ணி ஏசப்பா, இந்த எண்ணத்தில் வர விடாதீங்க.
அப்புறம் பார்த்துட்டே நிற்கிறீங்க அப்புறம்.
நாளை முடியும் தப்பு அப்பா, இந்த பக்கம் வர விடாத படிக்கு ஆண்டவரே இயேசுவே. ஏசப்பா ப்ளீஸ் ஆண்டவரே.
அவ்வளோதான்.
அப்பா.